சென்னையில கொஞ்ச நாளா இந்த வீடியோ தாங்க ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. என்ன வீடியோன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம டேனியல் பாலாஜி சார் கட்டிய ஒரு கோயில் தாங்க. அந்த கோயிலோட எனக்கு டேனியல் பாலாஜி சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரை பத்தி சொல்லணும்னா நான் பேசிட்டே போவோங்க. நம்ம வடசென்னை படத்துல இருந்து நிறைய படத்துல அவர் வந்து மக்கள் மனசுல ரொம்ப பெரிய மனசை பிடிச்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பைரவா, அதே மாதிரி பொல்லாதவன் படத்துலலாம் இவரோட ஹேர் ஸ்டைலுக்கே ஒரு தனியான ஒரு ஃபேன் பேஜே இருக்குங்க. அவரோட ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்குங்க. இவர் வந்து ஆக்டிங்கில் வந்து ஒரு வில்லனாக மக்கள் மனசில் பதிஞ்சிருந்தாலும், ஆனால் ரியல் லைஃப்பில் ஒரு ஒரு தங்கமான ஒரு மனுஷங்க இவர். ஒரு சூப்பரான கேரக்டருங்க இவர்.
தாங்க நான் அவர் வந்து ஒரு அவர் ரியல் லைஃப்ல ஒரு ரொம்ப ஒரு இலகுன மனசுங்க அவருக்கு. ஒருத்தர் ஹெல்ப்னு சொல்லி கேட்டாருன்னா கூட அவர் வந்து ஹெல்ப் பண்ணிடுவாராம். இவர் வந்து நம்ம ஆவடி செக் போஸ்ட் பக்கத்துல வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலை பத்தி தான் நம்ம பாக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு அந்த கோயில் எங்க இருக்கு, எங்க சூப்பரா உங்களுக்கு இந்த லொக்கேஷனோட நான் சொல்றேன். கண்டிப்பா அந்த கோயிலுக்கு வந்து ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. நம்ம வாங்க வீடியோவில் போகலாம். இதோ இந்த செக் போஸ்ட் தாங்க Avadi check post. Avadi check opposite white ஒரு வண்டி, அந்த பக்கத்துல கொஞ்சம் தூரத்துலேயே ரைட் எடுத்து உங்களுக்கு வந்துருங்க. அந்த எல்லாமே சின்னதாக தாங்க இருக்கும். அந்த தெருவில் நம்ம நம்ம சார் பேரை சொல்லிட்டு இந்த கோயில் கட்டினா எங்க எந்த சொல்லி கேட்டோம்னா அவங்க எல்லாருமே டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. வெப்சைட்டை போனால் அந்த தெரு வந்து சின்னதாக தாங்க இருக்கும். ஆனா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்து ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த அமைதியா அங்க ஒரு ரொம்ப ஒரு தெய்வீகமா அமைதியா ஒரு ஃபீலிங் வருதுங்க. இவர் வந்து நம்ம சார் வந்து சின்ன வயசுலயே இருந்து, அதாவது ஃபிஃப்த்து படிக்கும் போதே அவருக்கு வந்து இந்த சாமி மேல வந்து நிறைய பக்தி ஆகுது. அவங்க அம்மா சொன்னதுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பக்தியான ஒரு நம்பிக்கை வந்துடுச்சாங்க. இது வந்து நேட்டிவ் வந்து ஆவடி கிடையாது. ஆனா டேனியல் பாலாஜி சார் வந்து அவங்க அவரும் அதுக்கப்புறமா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ஸு, அதே மாதிரி அந்த ஏரியா மக்களை எல்லாமே ஒன்றா சேர்ந்து காசை போட்டுதாங்க இந்த கோயிலை கட்டாருங்க. இவர் நம்ம டேனியல் பாலாஜி நம்ம இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப ஒரு தூண் மாதிரி இருப்பாங்களா. அந்த ஏ நான் கேட்ட ஏரியா மக்கள் எல்லாமே அதை தாங்க சொன்னாங்க. இந்த கோயிலில் ஒரு திருவிழான்னா அவர் வந்து நம்ம தானே நம்ம காசை போட்டோமேன்னு சொல்லிட்டுலாம் ஒதுங்கிலாம் நிற்க மாட்டாருங்க. அவரு தாங்க அந்த கோயிலுக்கு எல்லாமே ஒரு ஆணி வேரே அவர் தாங்க. அவரு எல்லாத்தையும் அவரே தாங்க நின்று போட்டு வரான். இந்த மாதிரி மனசு உள்ள மக்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து அவரு இறந்ததுக்கு அப்புறம் தாங்க அவருடைய நம்ம இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. இப்போ ஏன்னா அவங்க ஏரியா மக்களுக்கு வந்து இவரை பத்தி தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு எல்லாமே இவரை பத்தி எல்லாம் நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் நாலேஜ் தெரிஞ்சிருக்காது. இவர் வந்து கோயில் வந்து பார்க்கவே சூப்பரா இருக்குங்க. பார்த்து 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 கட்டியிருக்காருங்க. நீங்களே பாருங்களேன், அங்க ஒரு ஒரு தூணும் அதே மாதிரி சின்ன சின்ன பொருளும் சரியான காஸ்ட்லியா இருக்குங்க. நான் இது வந்து மேலே வந்து சாமி கும்பிட்டு அது கீழே வந்தோம்னா நான் கீழே வந்து சூப்பராகவே இருந்ததுங்க. இவரோட மெயின் மோட்டிவ் என்னன்னா, இங்க வந்து நான் இந்த சாமியை கும்பிடுவேன் அந்த சாமியை கும்பிடுவேன் அப்படிலாம் இல்லைங்க. இவர் வந்து இவர் வந்து தர்காவுக்கும் போவாராம். அதே மாதிரி இது சர்ச்சுக்கும் போவாராம், அதே மாதிரி கோயிலுக்கும் போவாராங்க. இவர் மனசுல வந்து என்னைக்குமே மதம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. இவர் இவரை பொறுத்தவரையும் எல்லா மதமும் ஒரே மதம் தான், எல்லா சாமியும் ஒரே சாமி தான் அப்படின்னு நினைச்சுதான் இவர் பண்ணுவாராம். ஒரு ரிவ்யூல நீங்களே பார்த்திருப்பீங்க, இவர் வந்து பேசியிருப்பாருங்க. இந்த கோயிலை பொறுத்தவரையும் கண்டிப்பா ஒரு நாள் போயிட்டு வாங்க. நம்ம ஆவடியில இருக்கிறது இந்த மாதிரி கோயில் ரொம்ப நாளா உங்களுக்கு தெரியாம இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நான் எல்லா வீடியோவும் போட்டிருக்கேங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியல. எனக்கு இந்த வீடியோ போடும் போது தான் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு மனசு கஷ்டமா இருந்ததுங்க. ஏன்னா நம்ம சாரை வந்து ஒரு முறையாச்சும் நம்ம பார்த்துருந்தா நம்மளுக்கு சந்தோஷமா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு மனசு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க. அங்க இங்க இருக்கிற அந்த தூண்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நீங்களே பாப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவும் ஒரு டிசைனா ஒரு தூண்னா நிறைய கோயிலெல்லாம் சும்மா ஒரு ரவுண்டு மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த கோயிலை வந்து நல்லா அந்த தூண்ல இருந்து சாமி சிலை எல்லாமே நல்லா கலையாவும் நம் நல்லா அழகாவும் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் ஏரியாவில் வந்து நீங்க வந்து இவரை பத்தி கேட்டீங்கன்னா எல்லாருமே கண்ணே கலங்கிடுவாங்க. நான் கேட்டு ஒரு பாட்டி கிட்ட வந்து ச- அஹ் நம்ம சாரை பத்தி கேட்டேன். அவங்க வந்து கண்ணே கலங்கிட்டாங்க. அஹ் அவர் வந்து ரொம்ப தங்கமான மனசுப்பா. இவர் வந்து இந்த கோயில்ல ஒரு திருவிழானாலும் சரி, யா எதனா ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன்னாலுமே சரி, கோயில்ல அவர் தான்ப்பா என்ன ஒரு வேலையா இருந்தாலும் அந்த வேலையை வந்து தள்ளி வச்சுட்டு இந்த கோயிலுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாருங்க. ஏ- அந்த அதனால எனக்கு எங்க இந்த ஏரியா மக்கள் மனசுல வந்து அவர் ரொம்ப பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்காருன்னு தாங்க நான் சொல்லுவேன். இவர் வந்து இவருக்கு வந்து சாமி, அதாவது சாமி மேல ரொம்ப ஒரு நம்பிக்கை அதிகமா. அதனால வந்து இவரு சின்ன வயசுல இருக்கும் போதே இவர் வந்துட்டாராம். அதாவது அவங்க அம்மா வந்து இவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க போல, இந்த மாதிரி வ- அஹ் சொன்னதுனால அவர் நம்பிக்கை இதுல வந்து அவர் அப்படியே சாமியோட இதுலயே வந்துட்டாராம். அதனால இவரு வந்து ரொம்ப ஒரு பெரிய மனுஷங்க இவருக்கு. நம்ம மக்கள் எல்லாருமே அவரை வந்து ஒரு வில்லனா தான் திரையில வந்து அவர் வில்லனாவும், இவர் வந்து நிஜ வாழ்க்கையில அவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப பெரிய மனுஷனா இருந்திருக்காருங்க. இப்போ ரீசெண்டா நம்ம சொல்ல போனா, இப்போ யாரை நான் சொல்றதுன்னா, நம்ம ராகவா லாரன்ஸ் சாரு, அதே மாதிரி இது நிறைய பேர் இருக்காங்க, ஹெல்ப் பண்றவங்க நிறைய பேருங்க. அ- அவங்கள மாதிரி இவருங்க. இவர் வந்து ரொம்ப ஒரு நல்ல கேரக்டருங்க. நான் பார்த்த வீடியோல இவர் வந்து நான் வந்து டெய்லியும் அவர் இறந்த புதுசுல ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு அவருடைய ரிவ்யூ வந்து நான் ஒண்ணு கூட இல்லாம எல்லாமே அவர் போட்ட வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்துட்டு நானே கண் கலங்கிட்டேங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இவர் டேனியல் பாலாஜி சாரை பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து அந்த யாருன்னா பார்த்துருந்தா அவரோட பத்தி பண்ணுங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, உங்களுக்கு என்னென்ன அவரை ரொம்ப பிடிக்கும் இல்லையா நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. மறக்காம லைக் பண்ணுங்க, thank பண்ணுங்க. Thank you, bye bye.